வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. ஒரு மிதுன ராசியில் செவ்வாய் இருந்தது அப்படின்னா வந்து வரக்கூடிய கணவர் இளமையாக இருப்பார், உபய குணம் உள்ளவர், அறிவாளியாக இருப்பார், மனிதநேயம் மிக்கவர், சஞ்சல புத்தி இருக்கும், விட்டு கொடுத்து போகும் மனோபாவம் உள்ளவர், படித்தவராக வியாபார நோக்கம் உள்ளவராக இருப்பார். அவருடைய வீடு வந்து வியாபாரம் நடக்கக்கூடிய இடத்துலேருந்து பக்கத்தில் இருக்கும். மேற்கு பகுதியிலிருந்து அவர் வரக்கூடிய ஒரு நபராக இருப்பார். கணிதத்துறை, நீதித்துறை, வியாபாரம், ஜோதிடம் போன்ற தொழில் செய்பவராக இருக்கலாம். பொதுவாக புதனின் காரகத்துவம் நல்ல பிரில்லியண்ட்டாக இருப்பார், எங்கே இருப்பார். சில ஸ்பெஷல் கேரக்டர் பிஸ்னஸ் மைண்டு அவர் இயற்கையாகவே அவருக்கு நிறையவே இருக்கும். கடகத்தில் செவ்வாய் இருந்தது அப்படின்னா நீர்த்தன்மை, அதாவது வளைஞ்சு நெளிஞ்சு போகக்கூடிய தன்மையாக இருக்கும்.
அண்ணா.
பட் கடகத்தில் செவ்வாய் வந்து நீசம், ஒரு உறுதியற்றவராக இருப்பார்.
ஆ, ஏண்ணா?
செவ்வாய் நீசம் அப்படிங்கிறப்ப ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் நீசம் அடையக்கூடாது.
எடுத்துக்கிறேன். ஏன்? அப்படியா? எடுத்துக்கிறேன், எடுத்துக்கிறேன். நான் எடுக்கிறேன், எடுக்கிறேன்.
அதே பார்த்தீங்கன்னா
சரி, தனியாகவே எடுக்கிறேன்.
தாம்பத்தியத்தில் பிரச்சனைகள் ஏற்படும், நீர்ப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம சொல்லலாம். உடல் பலகீனமாக இருக்கும். கணவர் வந்து செவ்வாய் வந்து டெபிலிட்டேட்டட் நீசம்ங்கிறதுனால தன்னுடைய தாழ்ந்த நிலையில் இருப்பார், அமைதியானவராக இருப்பார். வடக்கு திசையிலிருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். தென் வடல் பகுதியில் மேற்கு பார்த்த வீடாக இருக்கும். அவருக்கு வீட்டு பக்கத்தில் நீர்நிலைகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வாட்டர் ரிலேட்டட் பிஸ்னஸ் பண்ணுவார். கடல் கடந்து வியாபாரம் பண்ணுறது, ஃபாரினில் செட்டில் ஆகிறது, export import, transport department, short distance travelling, இந்த மாதிரி பிஸ்னஸில் அவர் இருக்கலாம். பொதுவாக வந்து இந்த மூணுக்கு உண்டான நல்ல பிரைட்டாக இருப்பார். சந்திரனுக்கு உண்டான காரகத்துவம் எல்லாமே அவருக்கு வந்து இருக்கும். சிம்மத்தில் செவ்வாய் இருந்தால் நெருப்பு தன்மையும் ஸ்திரமான குணமும் உடையவர். அதாவது இந்த வேவரிங் மைண்ட் இருக்காது, எல்லாமே ஒரு ஸ்திரத்தன்மையாக இருக்கும். சுதந்திர மனோபாவம், உறுதி, நிர்வாக திறமை உடையவர், அதிகாரம் தோரணை உடையவர், அரசு பணியில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அரசியல்வாதி, பொறியியல் துறை, சமூக சேவை, தர்மஸ்தானம் நடத்துதல், பொதுவாக அந்த சூரியனுக்கு உண்டான எல்லா கேரக்டருமே அவருக்கு இருப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் வந்து இருக்குது. கன்னியில் செவ்வாய் உள்ள பெண்ணிற்கு நிலத்தன்மையும் உபயகுணமும் உள்ள பொறுமையும் சுயநலமும் சஞ்சலமும் விட்டுக் கொடுக்க மனோபாவமும் இளமையும் வியாபாரம், ஆசிரியர் தொழில், எழுத்தர், கணக்கர் முதலிய தொழில் அமையலாம். கணவர் நல்ல அழகாகவும் இளமையான தோற்றமுடையவராகவும் இருப்பார். நல்ல அறிவாளியாக இருப்பார். Chartered accountant, BCom, MCom, teaching line இதெல்லாம் அவர் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. தெற்கு திசையிலிருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து அவருக்கு இருக்கிறது. சரிங்களா? இதுவரை நம்ம வந்து என்ன பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா வந்து பெண்களுக்கு கணவரை குறிக்கக்கூடியது செவ்வாய். அந்த செவ்வாய் எந்த ராசியில் இருந்தால் எந்த மாதிரியான கணவர், எந்த மாதிரியான திசைகளிலிருந்து அவர் வருவார் என்பதை பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து உங்களுக்கு இந்த பதிவு. என்னுடைய கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 9952615649.